மாவட்ட அளவில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி அணியினருக்கு பிரம்மாண்ட மேடை அமைத்து இரண்டு லட்சம் ரூபாய் பரிசுகள் வழங்கி இளைஞர்களை உற்சாகப்படுத்தினர். இளைஞர்களிடம் விளையாட்டை கொண்டு சேர்த்தால் போதை பழக்கத்தை தடுக்க முடியும் என்பதற்கு எங்கள் கிராமமே உதாரணம் என தொழிலதிபரும் தமிழ்நாடு தடகள சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட தலைவருமான பொன்னுசாமி கார்த்திக் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே மலையரசன் குப்பத்தில் இளைஞர்கள் போதை பழக்கத்தில் இருந்து விலகவும் விளையாட்டு மீது ஆர்வம் அதிகரிக்கும் வகையில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிரிக்கெட் அணியினர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பிரம்மாண்டமான மேடை அமைத்து பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதன்படி முதலிடத்தை பிடித்த அணிக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த அணிக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. மேலும் சிறந்த வீரர்கள் ஐம்பது பேருக்கும் பரிசுகளை தமிழ்நாடு தடகள சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட தலைவர் கார்த்திக் பொன்னுசாமி வழங்கி பாராட்டினார். இதுகுறித்து தமிழ்நாடு தடகள சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் செய்தியாளர்களிடம் பேசும்போது, விளையாட்டு மூலம் மாணவர்களிடம் போதை பழக்கத்தை ஒழிக்க முடியும் என்பதை எங்கள் கிராமத்திலேயே நாங்கள் நிரூபித்து காட்டியுள்ளோம். போதை பழக்கத்திற்கு அடிமையான பல இளைஞர்கள் தற்போது விளையாட்டில் ஆர்வம் காட்டி அந்த பழக்கத்திலிருந்து விலகி வந்துள்ளனர். எனவே ஒவ்வொரு ஊரிலும் இதுபோன்று விளையாட்டுகளை ஆர்வம் செலுத்தினால் போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்கள் காப்பாற்ற முடியும் என்றார்.
சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கிற பெரிய பெரிய திறமைசாலிங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு திறமைகளை வெளியில கொண்டுட்டு வரதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கல, ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. இப்போ இந்த ஈவெண்ட் நாங்கள் இங்கே பண்ணும்போது கிட்டத்தட்ட நேற்று ஓவராலாக நியர் அபவுட் ஒரு அரௌண்ட் ஒரு four four thousand to four thousand people participate பண்ணியிருக்காங்க. இது இன்னும் உலகத்திலே பெரிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வாய் மார்க்கெட்டிங் சொல்லுவோம், மவுத் மார்க்கெட்டிங். அதை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் வந்து ஒருத்தர் போய் நூறு பேர்கிட்ட பேசுவாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது லட்சக்கணக்கில் போய் ரீச் ஆகும். படிப்புலையோ விளையாட்டுலையோ திறமை இருக்கிறவங்க சின்ன சின்ன கிராமத்துலேருந்து நம்மளால முடியும், கண்டிப்பா இவராலே முடியுது, இவங்களாலே முடியுதுன்னா சின்ன கிராமம் நம்ம கிராமத்தாலே முடியும்னு சொல்லிட்டு அவங்கள மோட்டிவேட் பண்ண, அது போக வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குதான் இந்த கிராமத்துல இந்த ஈவெண்ட்டை நாங்கள் இந்த வாட்டி கண்டக்ட் பண்ற மாதிரி இருந்தது சார்.
இது இளைஞர் நலவு இந்த கிரிக்கெட் போட்டி நடத்துறீங்க, இதுல மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கலந்துருக்காங்க, எவ்வளவு பேர் கலந்துருக்காங்க, என்ன மாதிரி பிரைஸ் சார்?
ஆஹ் இப்போ நடத்தின கிரிக்கெட் டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு டிஸ்ட்ரிக்ட்ல ஓவராலாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Villupuram district, Tiruvannamalai district and Kallakurichi district. மூணு டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி எண்பத்தி அஞ்சு வில்லேஜ்ல இருந்து மொத்தமா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஐம்பத்தி ரெண்டு டீம் வந்து ஓவராலா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
இது ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ப்ரைஸ் பண்ணியிருந்தோம், first prize and second prize. இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து one point five lakh plus வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலோ இல்லை அவங்க சொல்ற எஜுகேஷன் காலேஜோ அந்த மாதிரி வந்து கிட்ஸ் வாங்கி கொடுக்குது. விளையாட்டு சம்மந்தப்பட்டு படிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் மட்டும் வாங்கி கொடுக்குது. So one lakh seventy five thousand first prize. Second ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இது ரெண்டு ப்ரைஸ் வந்து பண்ணிருந்தோம். இது போக வந்து மேன் ஆஃப் the match, இன்னும் வந்து நல்ல பேட்ஸ்மேன், நல்ல அந்த விக்கெட் எடுத்தவங்க, பவுலிங் பண்ணவங்க, அவங்களுக்கு வந்து தனித்தனியாக ப்ரைஸ் கொடுத்துருவோம் சார்.
செயல் அறங்க அறக்கட்டளை மூலியமா நீங்க நிறைய தொண்டுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இல்ல குறிப்பா இளைஞர்களை குறிப்பா தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆஹ் இதுல என்னன்னா சார், இப்போ மெயினா செயல் அறக்கட்டளை நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா நோ பசி நோ அனாதை. எங்களால எவ்வளவு முடியுமோ நாங்க அவ்வளோ ட்ரை பண்ணி ஏதோ ஒரு மாற்றத்துக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, எங்களை மாதிரி ஒவ்வொருத்தரும் மாற்றத்தை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா வந்து ஒரு சமயத்துல வந்து அந்த மாற்றம் பெரிய முடிவை உருவாக்க நம்பிக்கையில தான் செயல் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நாங்க ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா ஏன் வந்து நாங்க யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறோம் ஸ்போர்ட்ஸ் அண்ட் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும்னா, எவ்வளவு பேர் வந்து ட்ரக்ஸுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க. ட்ரக்ஸ் எப்படி அடிக்ட் ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ட்ரக்ஸ் வந்து அவங்க பெரிய போதையா தெரியுது. அதை விட பெரிய போதை வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டோ இன்னும் நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய நல்ல காரியங்கள் இருக்கு அவங்களுக்கு தெரியறது இல்ல. அது அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மா இதை மேக் பண்ணதான் செயல் அறக்கட்டளை மூலமா நம்ம ஃபேமிலி குரூப் மூலமா வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஜாஸ்தியா விளையாட வைக்கிறது, படிப்பில் இன்வால்வ் பண்ண, இந்த மாதிரி பண்ணும்போது ட்ரக்ஸுக்கு அகைன்ஸ்டா பண்றது இன்டெரக்டா நாங்க பண்றதுக்கு மேக்ஸிமம் பண்றோம் சார்.
பிளஸ் டூல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.